Om Sai Ram, ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாயி சொந்தங்களுக்கு இவ்விதமான கிரியா ஹீலிங் முறைகளை, கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும், நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய, நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளையும் ஹீலிங் முறைகளையும் வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த முயற்சியில அப்பா என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது, நமக்கு தெரியும். அந்த மாதிரி எதை கேட்டாலும் அப்பா கொடுப்பாரு அப்படிங்கிறது நிச்சயம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு நாள் பன்னீர் வந்து தேவைப்படுது, அபிஷேகம் பண்றதுக்கு நிறைய பன்னீர் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு பேச்சு நமக்கு இருந்தது. வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து பெருமளவில் வாங்குறதுக்கு நம்மளால முடியல. அப்போ என்னாச்சு, திரு செந்தில்நாதன் அவர்கள் திருவாரூரை சார்ந்தவர். அவர் யாருன்னு தெரியாது எங்களுக்கு. தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கார் போல் தெரியுது, ஏதோ வேண்டிக்கிட்டு இருக்கிறாரு, நடந்திருக்குது. அவர் செந்தில்நாதன் வந்து நான் பன்னீர் அனுப்புகிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நாங்கள் யாரையும் கேட்கல, எப்பவுமே எதையும் கேட்கறதில்ல. நம்ம கேட்கறத கொடுக்கறதுக்கு அவர் இருக்கும்போது நம்ம எதுவும் கேட்கணும், யாரையும் கேட்கறது அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு நமக்கு அன்னதானத்துக்கு பணம் இல்லைன்னா கூட யாராவது கொடுப்பாரு, யாரையாவது அனுப்புவார் இல்லையா? அந்த மாதிரி பன்னீர் வாங்கணும், நிறைய அபிஷேகம் பண்ணணும், நிறைய குளிர்ச்சியாக அப்பாவை வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் நான் அனுப்புகிறேன் அப்படின்னு அடுத்த கால் அவருக்கு வருது. திரு செந்தில்நாதன் அவர்கள் மயிலாடுதுறை சார்ந்தவர். அவர் வந்து இதை அனுப்பிச்சு நான் ரெண்டு ரெண்டு டின் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய டின்னு, ஒன்று ஒன்றும் இருபது லிட்டரு, இருபது லிட்டரு இன்ட்டு ரெண்டு நாற்பது லிட்டரு. இதை வந்து எவ்வளோ அபிஷேகம், கடல் மாதிரி அப்பாவுக்கு பன்னீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருப்பார் அப்பா. அவரும் குளிர்ச்சியாக இருக்கணும். செந்தில்நாதன் அவர்கள் அந்த ஃபைனான்ஸ் பண்ணுறார். அவர் அவருடைய ஃபைனான்ஸ் நல்லா வளர்ந்து வரணும், வாழ்ந்து வரணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்கணும், அற்புதமாக இருக்கணும். அப்பானுடைய அற்புதம் அந்த குடும்பத்துக்கு கிடைக்கணும். அதே மாதிரி செல்வராஜ் ஐயான்னு சொல்லிட்டு ஐயா இருக்கிறாரு, திருநெல்வேலி இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் செஸ்ட் பெயின், கொஞ்சம் சின்ன வயிற்று ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் இருக்கும். நம்மக்கிட்ட ஹீலிங் பண்ணிப்பார் அப்பா. அவர் வந்து ஹீலிங் பண்ணி தந்து நல்லா வச்சுக்கார். திடீர்னு வலி வந்தாலோ அவருக்கு வந்து ஏதாவது சின்ன சின்ன வருத்தம் இருந்தாலோ என்னை அழைப்பார். அப்பா உங்கள்கிட்ட பேசணும்பா அப்படின்னு சொல்லுவார். நானும் சுணங்காமல் தயங்காமல் பேசி அவரை கன்சோல் பண்ணுவேன். அப்பா பண்ணுவார், நான் பண்ணுறதில்ல, அவர் பண்ணுவார். அவர் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். சில நேரங்களில் அன்னதானத்துக்கு கொடு கொடுக்கறது கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி இந்த லைட் இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி நைட் லேம்ப்பு, இந்த லேம்ப் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. நைட் லேம்ப் அழகாக இருக்குது, கச்சிதமாக பக்காவாக, லூஸ் கா லூஸாக எதுவும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. போட்டோம்னா நல்லா எ எரியுது. அப்பாவை எப்பவுமே இரவு முழுக்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவர் தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கலாம். சாண்டிங் பண்ணும்போது படுத்துக்கிட்டே கண்ணை மூடிக்கிட்டு பண்ணாலும் சரி, கண்ணை திறந்துட்டு பண்ணாலும் அவரை பார்த்துக்கிட்டே பண்ணலாம். அவர் அந்த நேரத்தில் பண்ணோம்னா இரவு நேரத்தில் நம்ம கோவிலில் இருக்கிற ஃபீல் நமக்கு வரும். அந்த மாதிரி அந்த இது நாலு அனுப்பிச்சிருக்கிறார், ஒரே நேரத்தில் நாலு அனுப்பிச்சிருக்கிறாரு. இது வந்து ஐயா இருக்கிறது வந்து திருநெல்வேலியில் இருக்கிறாரு, ஆனால் அனுப்பிச்சது வந்து மும்பையிலேருந்து அனுப்பிச்சிக்கிறாங்க. அவர் நண்பர் சொல்லி அந்த நிறுவனத்தில் அவர் வேலை பார்த்துருக்கிறாரு, அவர் சொல்லி நமக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. அந்த அன்பு அந்த அன்பு ரொம்ப பாராட்டக்குரியது. அது அவருக்கு நன்றி சொல்கிறோம். பன்னீர் அனுப்பிச்ச ஐயாவுக்கும் செந்தில்நாதன் ஐயாவுக்கும், இந்த லேம்ப் அனுப்பிச்ச அவருக்கு, அதாவது நம்ம திருநெல்வேலியை சார்ந்த நம்ம செல்வராஜ் ஐயாவுக்கும் நன்றி தெரி தெரிவிக்கிறோம். ஸோ இது மாதிரி நீங்கள்லாம் இதை அர்ப்பணிக்கிறதுனால தான் நாங்கள் இன்னும் மேலே மேலே அர்ப்பணிப்போடு செய்ய முடியுது. உங்களுக்கெல்லாம் நன்றி. இந்த மாதிரி இந்த கான்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சாய் சொந்தங்களுக்கும் நன்றி. அதனால்தான் ஒவ்வொரு விஷயமும் சிறப்பாக பண்ண முடியுது. எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. தானாக வந்து அது அது அங்கங்கே இதனை இவன் முடிப்பன் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று வள்ளுவர் சொன்ன மாதிரி அவரே எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து அவரே கொடுத்து அதை வாங்கிக்கிறார். அவரே கொடுப்பாரு, அவரே வாங்கிப்பாருன்னு சொல்லும் இல்லையா? அந்த மாதிரி அவரே தகுதியான அந்த பிள்ளைகளை பார்த்து இந்த மாலையை நீ வாங்கி கொடு, இந்த பன்னீரை நீ வாங்கி கொடு, இந்த லேம்பை நீ வாங்கி கொடு, கற்பூரம் வாங்கி கொடு, எண்ணெய் வாங்கி கொடு, அந்த மாதிரி ஒரு ஒருத்தர்கிட்டையும் சொல்லி அவர் வாங்கி அவர் வேலையை அழகாக நடத்திக்கிறார். அதுதான் சொல்லணும். அவர் வேலையை மட்டும் இல்லைங்க, நம்ம வேலையை நடத்தி கொடுப்பார். நம்ம வேலையை அவர் நடத்தினா தான் நாம் அவருக்கு தர தர முடியும் இல்லையா? வானம் வானம் வழங்காது போனால் நம்ம எப்படி தானமும் தவமும் இருக்கும். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின் அப்படின்னு சொன்னார் வள்ளுவர். தானமும் தவமும் தங்காது வானம் வழங்காவிட்டால் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி வானம் போல இருக்கிற நம்முடைய குரு வழங்குவார். நாமும் நிறைய செய்வோம், இந்த மாதிரி நிறைய செய்வோம். வாழ்க. இது செய்தவர்கள் வாழ, செய்ய இருக்கிறவர்கள் வாழ, ஏற்கனவே செய்தவர்கள் வாழ, அனைவரும் வாழ. செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு, என்னால் செய்ய முடியவில்லை என்று எண்ணிக்கொண்டு ஒரு ரூபாய் அந்த காணிக்கையாக கொடுத்தாலும் அதை ஒரு கோடி ரூபாயாக ஏற்றுக்கொள்கிற இந்த பிரார்த்தனை கோபுரம் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறது. வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.
எனக்கு பாபாவை ரொம்ப பிடிக்கும். பாபாவை பிடிக்கும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.